பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. வெள்ளி, டிசம்பர் 14, 1883. பௌர்ணமி. காலை சுமார் 9 மணி. குருதேவர் தமது அறைக்கு அருகிலுள்ள தென்கிழக்கு வராந்தாவில் நின்று கொண்டிருந்தார். அருகில் ராம்லால் நின்று கொண்டிருந்தார். குருதேவனின் இரு பக்கத்திலும் ராக்காலும் லாட்டுவும் நின்று கொண்டிருந்தனர். அங்கு வந்த மா தரையில் வீழ்ந்து அவரை வணங்கினார். குருதேவர் அவரிடம், வந்துவிட்டாயா, இன்று நல்ல நாள் என்று கூறினார். மா குருதேவருடன் சில நாட்கள் தங்கி சாதனை செய்ய எண்ணியிருந்தார். குருதேவர் அவரிடம், நீ தினமும் இங்குள்ள விருந்தினர் விடுதியில் சாப்பிடுவது சரியாக இருக்காது. இந்த விடுதி துறவிகளுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் ஏற்படுத்தப்பட்டது. எனவே உனக்கு சமைப்பதற்காக சமையல்காரன் ஒருவனை அழைத்து வா என்று கூறியிருந்தார். அவ்வாறே மா ஒருவரை அழைத்து வந்திருந்தார். அவர் சமைக்க வேண்டிய இடம் காட்டப்பட்டது. மா பால் அருந்துவார். எனவே பால்காரனிடம் சொல்லி பாலுக்கு ஏற்பாடு செய்யுமாறு குருதேவர் ராம்லாலிடம் தெரிவித்தார். ராம்லால் அத்தியாத்ம ராமாயணம் படிக்க ஆரம்பித்தார். குருதேவரும் மாவும் கேட்டுக்கொண்டிருந்தனர். பிறகு ஸ்ரீராமபிரான் சீதையை திருமணம் செய்து கொண்டு அயோத்திக்கு சென்று கொண்டிருந்தார். அவர் சிவதனுசை முறித்து விட்டார் என்பதை கேள்விப்பட்டு பரசுராமர் வழியில் அவரை எதிர்த்தார். தசரதர் பயந்து விட்டார். பரசுராமர் ஒரு வில்லை ராமபிரானிடம் கொடுத்து அதில் நாணேற்றும்படி சவால் விட்டார். இதையெல்லாம் கண்டு தசரதர் பயத்தால் நடுங்கினார். ஸ்ரீ ராமபிரானோ புன்முறுவலுடன் அந்த வில்லை தமது இடது கையால் எடுத்து சுலபமாக நாணேற்றினார். பிறகு அதில் அம்பை தொடுத்து நாணை இழுத்து, இந்த அம்புக்கு இலக்கு எங்கே சொல்லுங்கள் என்று பரசுராமரிடம் கேட்டார். பரசுராமரின் கர்ப்பம் தூள் தூளாகியது. அவர் ஸ்ரீ ராமபிரானை சாட்சாத் பரபிரம்மமாக துதிக்கத் தொடங்கினார். பரசுராமரின் துதியை கேட்டவாறே ஸ்ரீராமகிருஷ்ணர் பரவச நிலையில் ஆழ்ந்தார். இடையிடையே ராம் ராம் என்று ராமநாமத்தை மெல்லிய குரலில் இனிமையாக கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ராம்லாலிடம் கூறினார், இப்போது குகனை பற்றி கொஞ்சம் படி கேட்கலாம். தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவனான குகன் ஸ்ரீ ராமபிரானின் நெருங்கிய நண்பன். தசரத மன்னனின் வாக்கை காப்பாற்றுவதற்காக ராமன் சீதையோடும் லட்சுமணனோடும் காடு சென்றபோது வழியில் குகனை சந்தித்தார். அவர்கள் கங்கையை கடப்பதற்கு குகன் படகை செலுத்தி உதவி செய்தார்.
ஸ்ரீ ராமபிரான் குகனை மார்போடு அணைத்து கொண்டார். குகன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியிடம் முற்றிலுமாக தன்னை ஆத்ம சமர்ப்பணம் செய்து கொண்டார். மர உரி தரித்தும் கனி கிழங்கு மூலிகை வகைகளை உணவாக கொண்டும் 14 வருட காலம் தாம் காட்டில் வாழப்போவதாக ஸ்ரீ ராமபிரான் குகனிடம் தெரிவித்தார். அயோத்திக்கு திரும்பும் வழியில் அவனை மீண்டும் சந்திப்பதாகவும் வாக்கு கொடுத்தார். உடனே தாமும் கனி கிழங்கை மட்டுமே உண்டும் மர உரி தரித்தும் அவரது வரவை எதிர்நோக்கி காத்திருந்தார் குகன். 14 ஆண்டுகள் முடிந்த பின்னரும் ஸ்ரீராமன் திரும்பி வராததைக் கண்ட குகன் தீ மூட்டினார். அதில் குதிக்க இருந்த சமயத்தில் ஸ்ரீ ராமதூதரான ஆஞ்சநேயர் அங்கே வந்து சேர்ந்தார். சிறிது நேரத்திற்குள்ளாகவே ஸ்ரீ ராமபிரானும் சீதா பிராட்டியும் புஷ்பக விமானத்தில் வந்து சேர்ந்தனர். அவர்களை கண்டதும் குகன் எல்லையற்ற பேரானந்தத்தில் திளைத்தார். பகலுணவுக்கு பிறகு ஸ்ரீராமகிருஷ்ணர் சிறிது ஓய்வு கொண்டார். மா அருகில் அமர்ந்திருந்தார். அப்போது டாக்டர் ஷியாமும் வேறு சிலரும் வந்தனர். குருதேவர் எழுந்து உட்கார்ந்து கொண்டு பேச ஆரம்பித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்றென்றைக்குமே செயலில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது இல்லை. பிஞ்சு தோன்றியவுடன் பூ தானாகவே உதிர்ந்து விடுவது போல் இறையனுபூதி கிடைத்த பிறகு செயல்கள் விலகி விடுகின்றன. இறையனுபூதி பெற்றவனிடம் சந்தியாவந்தனம் முதலான கிரியைகள் இருப்பதில்லை. சந்தியாவந்தனம் காயத்ரியில் ஒடுங்குகிறது. அப்போது காயத்ரி ஜபம் செய்தாலே போதும். காயத்ரி ஓங்காரத்தில் ஒடுங்குகிறது. அந்த நிலையில் காயத்ரி மந்திரத்தை கூட ஜபிக்க வேண்டியதில்லை. வெறுமனே ஓம் மட்டும் ஜபித்தாலே போதும். சந்தியாவந்தனம் முதலானவற்றை எவ்வளவு காலம் செய்ய வேண்டும்? ஹரிநாமத்தையோ ராமநாமத்தையோ உச்சரிக்கும்போது மயிர் கூச்செறிதல், கண்ணீர் மல்குதல் போன்றவை நிகழும் வரைதான். பணம் காசு கிடைப்பதற்காகவும் வழக்கில் ஜெயிப்பதற்காகவும் பூஜை முதலியன செய்கிறார்கள். அது நல்லதல்ல. ஒரு பக்தர் கூறினார், பணத்திற்காக எல்லோருமே முயற்சி செய்கிறார்களே. கேசவ சந்திரசேன் கூட தனது மகளை ஓர் இளவரசனுக்கு தானே திருமணம் செய்து கொடுத்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கேசவரின் விஷயம் வேறு. உண்மையான பக்தன் தானாக எந்தவித முயற்சியும் செய்யாமல் இருந்தாலும் அவனுக்கு தேவையானவற்றை இறைவனே செய்து வைக்கிறார். உண்மையிலேயே மன்னனின் மகனானால் கேட்காமலேயே அவனுக்கு எல்லாம் கிடைக்கும். கஷ்டப்பட்டு பிறருக்கு அடிமைப்பட்டு பணம் சம்பாதிக்கின்ற வக்கீல் கிக்கீல்களின் விஷயத்தை நான் இங்கே சொல்லவில்லை. உண்மையிலேயே மன்னனின் மகனை பற்றி தான் பேசுகிறேன். எந்த ஆசையும் இல்லாதவனுக்கு பணமும் வேண்டாம். பணம் தேவைப்பட்டால் தானாக அவனிடம் வந்து சேர்கிறது.
பகவத்கீதையில் அத்தகைய பக்தனை எதிர்ச்சையா லாபக, தானாக கிடைப்பதைக் கொண்டு திருப்தி அடைபவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த ஆசையும் இல்லாத உண்மையான பிராமணன் தாழ்ந்த ஜாதியினன் வீட்டிலிருந்தும் உணவுப் பொருட்களை ஏற்றுக்கொள்வான். கிடைத்ததைக் கொண்டு திருப்தி அடைபவன் அவன். அவன் எதையும் விரும்புவதில்லை. அவனுக்கு தேவையானது தானாகவே கிடைக்கிறது. ஒரு பக்தர் கேட்டார், சுவாமி, உலகில் எப்படி வாழ வேண்டும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சேற்று மீன் போல் வாழ்ந்து வா. குடும்பத்திலிருந்து விலகி அவ்வப்போது தனிமையில் சென்று தெய்வ தியானத்தில் ஈடுபட வேண்டும். அப்போது பக்தி உண்டாகும். அதன் பிறகு பற்றின்றி வாழ முடியும். சேற்று மீன் இருக்கிறது, அது சேற்றில்தான் வாழ்ந்தாக வேண்டும். ஆனாலும் அதன் உடலில் சேறு ஒட்டுவதில்லை. அதுபோலவே அவனும் பற்றற்றவனாக இல்லறத்தில் வாழ்வான். மா எல்லாவற்றையும் கவனமாக கேட்டுக்கொண்டிருப்பதை குருதேவர் கவனித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவை பார்த்து கூறினார், தீவிர வைராக்கியம் ஏற்பட்டால்தான் இறைவனை பெற முடியும். தீவிர வைராக்கியம் வந்தவனுக்கு வாழ்க்கை காட்டுத்தீயாக தோன்றுகிறது. எல்லாம் பற்றி எரிவது போன்ற உணர்வு. மனைவி மக்களெல்லாம் பாழும் கிணறாக தென்படுகிறார்கள். உண்மையிலேயே அத்தகைய வைராக்கியம் வந்தவன் வீட்டை விட்டு போய்விடுகிறான். பற்றின்றி வாழ்வது என்பதெல்லாம் அவனுக்கு போதாது. காமினி காஞ்சனமே மாயை. மாயையை புரிந்து கொண்டால் அது வெட்கப்பட்டு ஓடிவிடும். ஒருவன் புலித்தோலை போர்த்து கொண்டு பயமுறுத்த வந்தான். ஆனால் மற்றவனோ, டேய், நீ யார் என்று எனக்கு தெரியும், நீ நம்முடைய ஹரிதானே என்று கேட்டான். அவ்வளவுதான். புலிவேஷக்காரன் சிரித்து கொண்டே வேறு ஒருவனை பயமுறுத்துவதற்காக சென்றான். பெண்கள் அனைவரும் சக்தியின் வடிவங்கள். அந்த ஆதிபராசக்தியே பெண்களாக விளங்கிக் கொண்டிருக்கிறாள். பெண் வடிவம் தாங்கியிருக்கிறாள். ஓ ராமா, ஆண்கள் எல்லாம் நீ, பெண்கள் எல்லாம் சீதை. நீ இந்திரன், சீதை இந்திராணி. நீ சிவபெருமான், சீதை பார்வதி தேவி. நீ ஆண், சீதை பெண். எங்கெல்லாம் ஆண்மை உள்ளதோ அங்கெல்லாம் நீ விளங்குகிறாய். எங்கெல்லாம் பெண்மை உள்ளதோ அங்கெல்லாம் சீதை விளங்குகிறாள். இதற்கு மேலும் என்ன சொல்ல என்று நாரதர் போன்றோர் ஸ்ரீராமனை துதித்ததாக அத்தியாத்ம ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. பக்தர்களிடம் கூறினார், விரும்புவதால் மட்டுமே துறந்துவிட முடியாது. முன்வினை பயன், சமஸ்காரம் போன்றவையும் இருக்கின்றன.
ஒரு மன்னனிடம் யோகி ஒருவர், நீ என்னுடன் தங்கி பகவானை தியானம் செய்வதில் ஈடுபடு என்று கூறினார். அதற்கு அந்த மன்னன் கூறினான், சுவாமி, அது முடியும் என்று தோன்றவில்லை. என்னால் உங்களோடு வாழ முடியும். ஆனால் எனக்கு இன்னும் இன்ப நாட்டம் இருக்கிறது. நான் இந்த காட்டில் வாழ ஆரம்பித்தால் இந்த இடத்திலும் ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தி விடுவேன். எனக்கு இன்னும் போகத்தில் ஆசை உள்ளது என்று கூறினான். நட்டுவர் பஞ்சா சிறுவனாக இருந்தபோது இங்குள்ள தோட்டத்தில்தான் பசுக்களை மேய்த்து வந்தான். அவனுக்கு இன்ப நாட்டம் தீவிரமாக இருந்தது. ஆதலால் ஆமணக்கு எண்ணெய் செக்கு ஒன்று வைத்தான். இப்போது ஏராளம் பணமும் சேர்த்து விட்டான். ஆலம்பஜாரில் அவனுடைய எண்ணெய் வியாபாரம் மிக நன்றாக நடந்து வருகிறது. ஒரு சம்பிரதாயத்தில் பெண்களுடன் சாதனை செய்யும் வழக்கம் இருந்தது. கர்த்தாபஜா சம்பிரதாய பெண்கள் இந்த இடத்திற்கு என்னை ஒரு சமயம் அழைத்து சென்றார்கள். எல்லோரும் என் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டார்கள். நான் அவர்களை அம்மா அம்மா என்று அழைத்ததும் அவர்கள் தங்களுக்குள் இவன் பிரவர்த்தகன், இன்னும் வழி தெரியவில்லை என்று பேசிக்கொண்டார்கள். அவர்கள் கருத்துப்படி கற்றுக்குட்டியாக இருப்பவன் பிரவர்த்தகன், அடுத்து சாதகன், அடுத்து சித்தரில் சித்தன். வைஷ்ணவசரனின் அருகில் சென்று ஒரு பெண் அமர்ந்தாள். அதை பற்றி கேட்டபோது அவர் கூறினார், அவள் தன்னை சிறுமியாக கருதியவள் என்றார். மனைவி பாவனையை கைக்கொள்பவன் விரைவில் வீழ்ச்சியடைகிறான். தாய் பாவனை தூய பாவனை. காசாடி படாவிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் எழுந்தனர். நாங்கள் போய் வருகிறோம், காளி தேவியையும் மற்ற தெய்வங்களையும் தரிசித்துவிட்டு செல்கிறோம் என்று கூறி குருதேவரிடம் விடைபெற்று சென்றனர். பஞ்சவடியிலும் காளி கோவிலை சேர்ந்த மற்றும் சில இடங்களிலும் மா தனிமையில் உலவிக் கொண்டிருந்தார். சிறிது சாதனை செய்தாலே கடவுளை காண முடியும் என்று குருதேவர் கூறியிருந்தார். அதை பற்றி தான் சிந்திக்கிறாரா? தீவிர வைராக்கியம் பற்றிய விஷயமும் உள்ளது. மாயையை புரிந்து கொண்டால் அது தானாகவே ஓடிவிடுமா? பிற்பகல் 3:30 மணி இருக்கும். மா குருதேவரின் அறைக்கு மீண்டும் வந்தார். புரௌட்டன் பள்ளியிலிருந்து ஓர் ஆசிரியர் சில மாணவர்களை அழைத்து கொண்டு குருதேவரை தரிசிக்க வந்தார். அவர்களுடன் குருதேவர் பேசிக்கொண்டிருந்தார். இடையிடையே அந்த ஆசிரியர் கேள்வி கேட்டார். உருவ வழிபாடு பற்றி பேச்சு நடந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் ஆசிரியரிடம் கூறினார், சிலையை வழிபடுவதில் என்ன தவறு? எங்கே அஸ்தி பாதி பிரியம் இருக்கிறதோ அங்கே இறைவனின் வெளிப்பாடு இருப்பதாக வேதாந்தம் கூறுகிறது. எனவே இறைவனை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் பாருங்கள், சிறுமியர் எவ்வளவு காலம் பொம்மை விளையாட்டு விளையாடுவார்கள்? திருமணமாகாத வரைதானே. திருமணமாகிவிட்டால் பொம்மைகளை எல்லாம் பெட்டியில் போட்டு மூடி வைத்து விடுகிறார்கள். அதுபோல் இறையனுபூதி கிடைத்து விட்டால் பிறகு உருவ வழிபாட்டிற்கு என்ன தேவை?
மாவை பார்த்து கூறினார், அனுராகம் வந்துவிட்டால் இறையனுபூதி கிடைக்கிறது. தீவிர மன இயக்கம் வேண்டும். தீவிர மன இயக்கம் உண்டாகுமானால் மனம் முழுவதும் கடவுளை நாடி செல்கிறது. ஒருவனுக்கு மகள் ஒருத்தி இருந்தாள். மிக சிறு வயதிலேயே அவள் விதவையாகிவிட்டாள். கணவனின் முகத்தை கூட அவள் பார்த்ததில்லை. மற்ற பெண்களின் கணவன் வருவதையெல்லாம் அவள் காண்பாள். ஒரு நாள் அவள் தன் தந்தையிடம், அப்பா, என் கணவர் எங்கே என்று கேட்டாள். அதற்கு அவளது தந்தை, அம்மா, கோவிந்தன் தான் உன் கணவன். நீ அவனை கூவி அழைத்தால் அவன் உன்னிடம் வருவான் என்று பதிலளித்தார். இதை கேட்டதும் அந்த சிறுமி ஓர் அறைக்குள் சென்று கதவை மூடி தாளிட்டு கொண்டு, ஏ கோவிந்தா, என்னிடம் வா, உன்னை எனக்கு காட்டு, நீ ஏன் வராமல் இருக்கிறாய் என்று கதறி அழுது புலம்பினாள். அந்த சிறுமியின் ஏக்கத்திற்கு பகவானால் செவிசாய்க்காமல் இருக்க முடியவில்லை. அவளுக்கு காட்சி தந்து அருள் புரிந்தார். குழந்தையைப் போல் நம்பிக்கை வேண்டும். தாயை காண்பதற்காக அது எவ்வளவு ஏங்கி தவிக்கிறது. அத்தகைய ஏக்கம் வேண்டும். அந்த ஏக்கம் வந்துவிட்டால் அருணோதயம் ஆகிவிட்டது. விரைவில் சூரியன் உதித்து விடுவான். இந்த ஏக்கத்தை தொடர்ந்து இறைக்காட்சி கிடைக்கிறது. ஜடிலன் என்ற சிறுவனின் கதை உள்ளது. அவன் பள்ளி செல்பவன். சிறிது தூரம் காட்டு வழியாக போக வேண்டும். அவனுக்கு பயமாக இருந்தது. அவன் தன் பயத்தை பற்றி தாயிடம் சொன்னான். அதற்கு அவள், நீ ஏன் பயப்படுகிறாய்? கண்ணனை அழைத்துக்கொள் என்று கூறினாள். அதற்கு அந்த சிறுவன், அம்மா, அந்த கண்ணன் யார் என்று கேட்டான். அதற்கு உன் அண்ணன் என்று பதில் சொன்னாள் தாய். மறுநாள் ஜடிலனுக்கு காட்டு வழியில் பயம் வந்ததும், ஓ அண்ணா, கண்ணா என்று கூப்பிட்டான். ஆனால் யாரும் வரவில்லை. அவ்வளவுதான். உரத்த குரலில் கதறி அழத் தொடங்கினான். அண்ணா, கண்ணா, நீ எங்கே இருக்கிறாய்? இங்கே வா, எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது என்று அழைத்தான். அதற்கு பிறகும் கண்ணனால் வராமல் இருக்க முடியவில்லை. இதோ நான் இங்கேதான் இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுகிறாய் என்று கூறி அவனுடன் சென்று பள்ளி செல்லும் வழியில் விட்டான். பிறகு ஜடிலனிடம், தம்பி பயப்படாதே, நீ கூப்பிடும்போது நான் வருவேன் என்று சொல்லி சென்றான். இதுதான் குழந்தையின் நம்பிக்கை. இதுதான் மன ஏக்கம். ஒரு பிராமணன் வீட்டில் பூஜை செய்து வந்தான். ஒரு நாள் அவன் ஏதோ காரியமாக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. எனவே தன் இளைய மகனிடம், இன்று நீ நைவேத்தியம் வை, பகவானுக்கு உணவு கொடு என்று சொல்லிவிட்டு சென்றான். சிறுவனும் நைவேத்தியம் படைத்தான். ஆனால் சுவாமி இருந்த இடத்தை விட்டு அசையவும் இல்லை, வாய் திறந்து அவனோடு பேசவும் இல்லை, உணவை உண்ணவும் இல்லை.
சுவாமி தனது பீடத்திலிருந்து எழுந்து வந்து சாப்பிடுவார் என்று நினைத்து சிறுவன் அங்கேயே உட்கார்ந்து நீண்ட நேரம் காத்து கொண்டிருந்தான். நேரம்தான் ஆயிற்றே தவிர சுவாமி என்னவோ தமது பீடத்திலிருந்து எழுந்திருக்கவே இல்லை. அவர் நிச்சயமாக வந்து ஆசனத்தில் அமர்ந்து உண்பார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அந்த சிறுவனுக்கு இருந்தது. ஆகவே அவன், சுவாமி வந்து சாப்பிடுங்கள், அதிக நேரம் ஆகிவிட்டது, இனிமேலும் என்னால் காத்து கொண்டிருக்க முடியாது என்று திரும்ப திரும்ப கூறினான். ஆனால் சுவாமியோ எதுவும் பேசவில்லை. சிறுவன் அழ ஆரம்பித்தான். பகவானே, உமக்கு அமுது படைக்கும்படி அப்பா சொல்லிவிட்டு போயிருக்கிறார். நீ ஏன் வராமல் இருக்கிறாய்? ஏன் என்னிடம் சாப்பிட மாட்டேன் என்கிறாய் என்று கண்ணீருடன் முறையிட்டான். இவ்வாறு அவன் ஏக்கத்துடன் அழுதவுடன் சுவாமி வந்துவிட்டார். மலர்ந்த முகத்துடன் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தார். அவர் உண்ட பிறகு சிறுவன் வெளியே வந்தான். உடனே வீட்டார், அப்பா, நைவேத்தியம் ஆகிவிட்டதா? பிரசாதத்தை எடுத்து வா என்று கூறினர். சிறுவனோ, நைவேத்தியம் ஆகிவிட்டது, பகவான் எல்லாவற்றையும் சாப்பிட்டு போய்விட்டார் என்று சொன்னான். அது எப்படியப்பா என்று வீட்டினர் அவனை கேட்டனர். சிறுவனோ கள்ளம் கபடமில்லாமல், ஏன் பகவான் தான் சாப்பிட்டார் என்று சொன்னான். பூஜை அறைக்குள் சென்று பார்த்த அனைவரும் திகைத்து விட்டார்கள். சந்தியா வேளைக்கு இன்னும் நேரம் இருந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் நகபத்தின் தென்பக்கத்தில் நின்று மாவுடன் பேசிக் கொண்டிருந்தார். எதிரில் புனித கங்கை. குளிர்காலம் ஆனதால் குருதேவர் ஒரு கம்பளி சால்வையை போர்த்தி கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நீ என்ன பஞ்சவடியில் இருக்கும் குடிசையிலா படுக்கப் போகிறாய்? மா கூறினார், நகபத்தின் மாடியறையை தரமாட்டார்களா? கோவில் அதிகாரியிடம் மாவை பற்றி தெரிவித்து அவர் தங்குவதற்கு ஓர் இடத்தை ஏற்பாடு செய்ய எண்ணினார் குருதேவர். அந்த அறை மாவிற்கு பிடித்த இடமாகும். அவர் கவி உள்ளம் படைத்தவர். அந்த அறையிலிருந்து நிர்மல கங்கை, நீல ஆகாயம், நில ஒளி, மலர் மரங்கள் அனைத்தையும் ஒரு சேர காண முடியும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஏன் தரமாட்டார்கள்? ஆனால் பஞ்சவடி குடிசையில் எவ்வளவோ ஹரிநாம ஜபமும் தியானமும் நடைபெற்றிருக்கின்றன. அதனால்தான் அந்த இடத்தை உனக்கு கூறினேன். குருதேவரின் அறையில் சாம்பிராணி புகை போடப்பட்டது. சிறிய கட்டிலில் அமர்ந்து அவர் தியானத்தில் ஈடுபட்டிருந்தார். ராக்கால், லாட்டு, ராம்லால் ஆகியோரும் மாவும் வந்து தரையில் அமர்ந்தனர். குருதேவர் மாவிடம், விஷயம் இதுதான், இறைவனிடம் பக்தி செலுத்த வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும் என்று கூறினார். பிறகு ராம்லாலிடம் பாடுமாறு கூறினார். முதலில் ஸ்ரீ சைத்தன்யரின் துறவு பற்றிய பாடலை பாடினார். பக்தன் கேசவ பாரதி குடிலில் எத்தனை இனிய காட்சியை கண்டேன்.
பிறகு ராம்லால் பாடினார். சசிதேவி கண்களில் தாரையாய் கண்ணீர். தன் மகன் சைத்தன்யரிடம் அவள் கேட்டாள், நீ இன்றி துறவியாய் என்னை விட்டு சென்றால் நான் என்ன செய்வேன், எப்படி வாழ்வேன்? அப்போது குருதேவர் கூறினார், ராம்லால், அந்த பாட்டை பாடேன். ராம்லால் பாடினார். எல்லோருக்கும் முக்தியினை தயக்கமின்றி ராதை கண்ட காட்சியெல்லாம் இங்கே எல்லோருக்கும் கிடைத்திடுமா? கண்ணபிரான் கையினிலே குழலை கொண்டான் என்ற பாடல்களை பாடினார். குருதேவர் மீண்டும் கூறினார், ராம்லால், திருவருட்பேறு என்ற அந்த பாடலை பாடு. ராம்லாலும் குருதேவரும் சேர்ந்து பாடினர். திருவருட்பேறு சேர்ந்திட பெற்ற அருமை சகோதரர் ஆகிய கௌர் நிதாய். நகபத்தின் மாடியறையில் மா தனிமையில் அமர்ந்திருந்தார். இரவு நெடுநேரம் ஆகிவிட்டது. அன்று பௌர்ணமி. ஆகாயம், கங்கை, காளி கோவில், கோவில் கோபுரம், தோட்டப்பாதை, பஞ்சவடி எல்லாமே பால் நிலவின் வெண்ணொளி வெள்ளத்தில் மூழ்கி கிடந்தன. அந்த தனிமையில் மா பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரை தியானித்து கொண்டிருந்தார். நான்கு புறமும் ஒரே அமைதி. இரவு 11 மணிக்கு கங்கையில் நீரேற்றம் தொடங்கியது. தண்ணீர் எதிரே பாய்ந்து செல்லும் சத்தம் அவ்வப்போது கேட்டுக்கொண்டிருந்தது. பௌர்ணமி இரவு. நான்கு புறமும் அடர்ந்திருந்த மரங்களின் ஊடே நில ஒளி பாய்ந்து பூமியில் திட்டு திட்டாக பதிந்திருந்தது. மா பஞ்சவடியை நோக்கி சென்றார். அந்த அமைதியான சூழ்நிலையில் பஞ்சவடியின் மரக்கூட்டங்களிலிருந்து அண்ணா கண்ணா நீ எங்கே இருக்கிறாய் என்று யாரோ கூவி அழுவது போன்ற ஒரு சோகக் குரல் மாவின் காதுகளில் வந்து விழுந்தது. மா மேலும் சற்று தூரம் சென்றார். அங்கே பஞ்சவடியின் நடுவே குருதேவரின் பக்தர் ஒருவர் தன்னந்தனியாக அமர்ந்து கொண்டு அண்ணா கண்ணா எங்கே இருக்கிறாய் என்று அழுது பிரார்த்தித்து கொண்டிருந்தார். மா அந்த காட்சியை அமைதியாக பார்த்து கொண்டு நின்றார். விடியற்காலை சுமார் 3 மணி இருக்கும். மா எழுந்து பஞ்சவடியை நோக்கி சென்றார். குருதேவர் பஞ்சவடியை பற்றி கூறியிருந்தார். நகபத்தின் மாடி அறை அவ்வளவு சிறந்ததாக இப்போது மாவிற்கு தோன்றவில்லை. பஞ்சவடி குடிசையிலேயே இனி தங்குவது என்று தீர்மானித்து கொண்டார்.